madurai மாநகராட்சி சோழவந்தான் பகுதியில் வைகை ஆற்றங்கரையை ஒட்டி குடிநீர் வழங்கல் வாரிய பம்பிங் ஸ்டேஷன் உள்ளது. ஆளில்லாத இந்த ஸ்டேஷனில் அமர்ந்து மின் வாரிய அதிகாரிகள் மது அருந்தியுள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லை சாப்பாடு இங்கே வாங்கிட்டு வந்துடுவா, பார்சலை கூட.
இல்லை, அது நல்லா இருக்காது.
இல்லை, அங்கே தான் இருக்கு சார்.
அங்கேனா இப்போ மணி ஒன்றரை ஆச்சு.
திரும்பி அங்கே அந்த பக்கம் போகணும். பாலத்துக்கு
ஒரு ரெண்டு மணிக்கு போனால் கூட போதும்.
பாலத்துக்கு
போதும், அவ்வளோ முடிச்சிடப்பா. போங்க. ஒன்று வாங்கிட்டோம்னா அங்கே போயிடணும் நம்ம ஆஃபீஸில்.
இல்லை, நம்ம ஆஃபீஸ் தான். எப்படி சார்?
இல்லை கடையில் சாப்பிட்டு கடையில் சாப்பிட்டு.
அப்புறம் இன்னொரு ஆறு பேர் மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க.
டம்ளரா
சரி, வாங்கினீங்களா?
சார்? கோல் கோல் மட்டும் தான் இருக்குங்க.
கோல்டு பில் தான் இருக்கு, கிங்ஸ் இல்லை,
கிங்ஸு இங்கே வேலை
சரி சரி.
அதனால வேணாம்னு சொல்லிட்டேன்.
இருக்குது.
இல்லை, போகணும், அங்கிட்டு போகணும்.
இல்லை அது அப்படி இருக்குது.
கோல்டு பில் குடிக்க மாட்டேன்.
நான் இன்னும் கொண்டு போகல, இருக்குது.
ஆ இருக்கா?
சரி, கோல்டு பில்.
இந்தா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லை சாப்பாடு இங்கே வாங்கிட்டு வந்துடுவா, பார்சலை கூட.
இல்லை, அது நல்லா இருக்காது.
இல்லை, அங்கே தான் இருக்கு சார்.
அங்கேனா இப்போ மணி ஒன்றரை ஆச்சு.
திரும்பி அங்கே அந்த பக்கம் போகணும். பாலத்துக்கு
ஒரு ரெண்டு மணிக்கு போனால் கூட போதும்.
பாலத்துக்கு
போதும், அவ்வளோ முடிச்சிடப்பா. போங்க. ஒன்று வாங்கிட்டோம்னா அங்கே போயிடணும் நம்ம ஆஃபீஸில்.
இல்லை, நம்ம ஆஃபீஸ் தான். எப்படி சார்?
இல்லை கடையில் சாப்பிட்டு கடையில் சாப்பிட்டு.
அப்புறம் இன்னொரு ஆறு பேர் மட்டும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க.
டம்ளரா
சரி, வாங்கினீங்களா?
சார்? கோல் கோல் மட்டும் தான் இருக்குங்க.
கோல்டு பில் தான் இருக்கு, கிங்ஸ் இல்லை,
கிங்ஸு இங்கே வேலை
சரி சரி.
அதனால வேணாம்னு சொல்லிட்டேன்.
இருக்குது.
இல்லை, போகணும், அங்கிட்டு போகணும்.
இல்லை அது அப்படி இருக்குது.
கோல்டு பில் குடிக்க மாட்டேன்.
நான் இன்னும் கொண்டு போகல, இருக்குது.
ஆ இருக்கா?
சரி, கோல்டு பில்.
இந்தா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.